அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து போன வீடியோ கிளிப்பினுடைய கண்டினியூவேஷன். என்னது அப்படின்னு பார்த்தா, ப்ளஸ் டூவில் வந்து யூனிட் லெவன் ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்களை வந்து கிளைக்காலின் ஆக்சிஜனேற்ற வினையை பற்றி ஆக்சிஜனேற்ற வினையை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? Oxidation reactions of glycol, oxidation of glycol, oxidation of glycol, oxidation of glycol, சரியா? கிளைக்காலினுடைய ஆக்சிஜனேற்ற வினை, ஆக்சிஜனேற்ற வினை கிளைக்காலுக்குன்னா கிளைக்காலினுடைய ஆக்சிஜனேற்ற வினை பார்ப்போம். சரி, என்னது அப்படின்னு பார்த்தா, அதாவது வந்து வெ- வெவ்வேறு ஆக்சிஜனேற்ற கரணியை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? வெவ்வேறு வினைவிளை பொருளை தருது. அதை டிஃப்ரெண்ட் ஆக்சிடைசிங் ஏஜென்ட் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்குது? டிஃப்ரெண்ட் ஆக்சிடைசிங் ப்ராடக்ட் கிடைக்குது. ஓகே, நம்ம புத்தகத்தில் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா, நைட்ரிக் அமிலம் அல்லது காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். என்னது? நைட்ரிக் அமிலம், சரியா? நைட்ரிக் அமிலம் அல்லது காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட், காரம் கலந்த என்னது? Potassium permanganate, K M N O four, சரிங்களா? ஸோ அந்த இது வந்து பவர்ஃபுல் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். இந்த நைட்ரிக் அமிலம் காரம் அல்லது காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆக்சிஜனேட்டை பயன்படுத்தும் போது நம்ம வெவ்வேறு வினை பொருள் வினைவிளை பொருளை தருது. நான் எப்படிங்கிறது மட்டும் nitric acid and alkaline K M N O four. இது பேர் என்னது? அல்கலைன், சரியா? அல்கலைன் கேஎம்என்ஓ ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். Nitric acid. Okay, so இப்போ நம்ம glycol வாய்ப்பாடு சொல்லுங்க. glycol எப்படி எழுதியோம்? C H two O H then C H two O H, இதுதான் glycol. ஓகே, நல்லா கவனிங்க. இதுக்கு நம்ம எப்படி எழுத ஆக்சிடேஷன் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து ரெண்டு ஓரணி ஆல்கஹால் தொகுதி இருக்கு. இதுவும் ஒரு ஓரணி ஆல்கஹால் தொகுதி தான், இதுவும் ஓரணி ஆல்கஹால் தொகுதி தான், அப்படிதானே? ரெண்டுமே ஓரணி ஆல்கஹால் தொகுதி, பிரைமரி ஆல்கஹாலிக் குரூப். நமக்கு ஏற்கனவே தெரியும், பிரைமரி ஆல்கஹாலிக் குரூப் ஆக்சிடேஷன் பண்ணா என்னவா மாறும்? Is converted to aldehyde. Then aldehyde oxidation பண்ணா நமக்கு தெரியும் என்னது? ஆசிட்டா மாறும், சிஓஹெச்சா மாறும். இதுதான் அங்கே நடக்க போகுது. அதாவது பிரைமரி ஆல்கஹால் குரூப் வந்து ஆக்சிடேஷன் பண்ணால் ஆல்டிஹைடா மாறுது. தென் அந்த ஆல்டிஹைட் ஆக்சிடேஷன் பண்ணால் என்ன மாறும்? ஆசிட்டா மாறும். ம், முதல்ல அப்பர்ல உள்ள சிஹெச் டூ ஓஹெச் தான் ஆக்சிடேஷன் ஆகுது. எப்படி அப்படின்னு பார்த்தா பாருங்க, சிஹெச்ஓ சிஹெச் டூ ஓஹெச். அப்போ அப்பர்ல உள்ள அந்த சிஹெச் டூ ஓஹெச் வந்து என்னவா மாறி இருக்கு? சிஹெச்ஓ சிஹெச் டூ ஓஹெச்சா மாறி இருக்கு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்க்கணும். glycol, இதுக்கு பேர் glycol அப்படிதானே? இதுக்கு பேர் என்னது? glycol. அப்போ அதில் ஆல்டிஹைட் தொகுதி இருந்தால் இதுக்கு பேர் என்னது? கிளைக்காலிக் ஆல்டிஹைடுன்னு சொல்லலாமா? இது பேர் என்னது? கிளைக்காலிக் ஆல்டிஹைடு, சரியா? glycol அல்லது எப்படி சொல்லலாம்? ஒன்று ஹைட்ராக்சி எத்தனேல்னு சொல்லலாமா? ஆ, வந்து ஒன்று ரெண்டு, சரியா? ஒன்று ஹைட்ராக்சி எத்தனைல். நம்பர் கொடுக்கும்போது நம்ம எதில் கொடுப்போம்? கார்பனைல் குரூப்லேருந்து கொடுப்போம். ஒன்று ரெண்டு, டூ ஹைட்ராக்சி எத்தனைல். இது பேர் என்னது? டூ ஹைட்ராக்சி என்னது?
எத்தனேல். சரியா? ஏஎல் போடணும். ஆல்டிஹைட் குரூப்னா என்னது? ஏஎல் போடணும், அது மறந்துடாது. ஏன்னா நம்பர் கொடுக்கும்போது சிஹெச்ஓலேருந்து கொடுக்கணும். சரி, இப்போ நம்ம ரெண்டாவது இந்த சிஹெச்ஓவை நம்ம என்ன மாற்றணும்? சிஓஓஹெச்சா மாற்றணும். கிளைக்காலிக் அமிலமாக மாற்றணும். மாற்றுங்க, ஆக்சிடேஷன் பண்ணுங்க. அப்போ என்ன கிடைக்கும்? C O O H then C H two O H. Okay, இதுக்கு பேர் என்ன? கிளைக்காலிக் அமிலம். இதுக்கு பேர் கிளைக்காலிக் ஆல்டிஹைடுன்னு சொல்றோம். இதுக்கு பேர் என்னது? கிளைக்காலிக் அமிலம். இது என்ன நடந்திருக்கு? மேலே உள்ள சிஹெச்ஓ என்னவா மாறி இருக்கு? சிஓஓஹெச்சா மாறி இருக்கு. சரியா? இதுக்கு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி நம்பர் கொடுங்க. இதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு டூ ஹைட்ராக்சி எத்தனாயிக் அமிலம் சொல்லலாமா? டூ ஹைட்ராக்சி என்னது? எத்தனாயிக் அமிலம். Two hydroxy ethanoic acid. இதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா இந்த இந்த ப்ராடக்ட் இருக்குல்ல, கீழே உள்ளதுல என்ன நடக்குது? ஆக்சிடேஷன் நடந்து நம்ம கிளையாக்சால் ஃபார்ம் ஆகுது. ஒன் கமா டூ கிளையாக்சால் அப்படிங்கிற ப்ராடக்ட் கூட ஃபார்ம் ஆகுது. அதுக்கு அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஆக்சிடேஷன் பண்ணி பாருங்க. அதாவது சிஹெச்ஓ ஏற்கனவே இருக்கு. இந்த கீழே உள்ள குரூப்பை வந்து என்ன செய்யணும்? ஆக்சிடேஷன் பண்ணுவோம். அடுத்து கீழே உள்ள குரூப் என்னது? சிஹெச்ஓ. இது பேர் வந்து கிளையாக்சால். இது பேர் என்னது? கிளையாக்சால் அப்படின்னு பேர். அதாவது ஒன் கமா டூ ஒன்று ரெண்டு ஒன் கமா டூ. சரியா? அல்லது ethane one comma two diol, ethane one comma two diol, அதுதான் என்னது? ஆல்டிஹைட். சரியா? அப்படி கூட சொல்லலாம். இப்போ இதில் நான் என்ன செய்ய போறேன்னா கீழே ஆக்சிடேஷன் பண்ணுவோம். ரெண்டு இதுலேயும் கீழே ஆக்சிடேஷன் பண்ணுங்க, ரெண்டு ப்ராடக்ட் கிடைக்குமா? இப்போ பாருங்க, இது ஆக்சிடேஷன் பண்ணுங்க. இப்போ ரெண்டு அப்பர், இதுலையும் அப்பர் தான். சரியா? அது மாதிரி இதுல என்னது? அப்பர் ஆக்சிடேஷன் பண்ணிட்டோம். சரியா? இப்போ இதுல என்னது? லோயர், லோயரில் உள்ள அந்த சிஹெச் டூ ஓஹெச்சை ஆக்சிடேஷன் பண்ணியாச்சு. அதே மாதிரி அங்கே வந்து லோயரில் உள்ள சிஹெச் ஓஹெச் ஆக்சிடேஷன் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? சிஓஓஹெச் தென் என்னது? லோயரில் உள்ளது தானே? ஆமாம், அப்போ சிஹெச்ஓ மாறும். கரெக்டா? அதாவது லோயர்ல உள்ள சிஹெச் டூ ஓஹெச் என்னவா மாறி இருக்கு? சிஹெச்ஓ மாறி இருக்கு. இதுக்கு பேர் கிளை ஆக்சாலிக் அமிலம் அப்படின்னு பேரு. இதுக்கு பேர் என்னது? கிளை ஆக்சாலிக் அமிலம். சரியா? கிளையாக்சால் கிளையாக்சாலிக் இது வந்து கிளைக்காலிக் அமிலம். இது வந்து ஆக்சாலிக் அமிலத்துக்கு முன்னாடி உள்ளது. ஆக்சாலிக் அமிலம் என்னது? சிஓஹெச் சிஓஹெச்னு வரும். ஆனால் வந்து கிளை ஆக்சாலிக் அமிலம் அப்படின்னு பேர். இது பேர் வந்து கிளை ஆக்சாலிக் அமிலம். ஆக்சாலிக் அமிலத்துக்கு முன்னாடி உள்ளது கிளை ஆக்சாலிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயோ பேர் பேர் சொல்றாங்கன்னா ஒன்று ரெண்டு டூ ஃபார்மைல். சரியா? டூல வந்து இந்த சிஹெச்ஓ நம்ம ஃபார்மைல் குரூப்னு சொல்லலாம். சிஹெச்ஓ நம்ம என்ன சொல்லலாம்? ஃபார்மைல் தொகுதின்னு சொல்லலாம். அப்போ டூ ரெண்டாவது உள்ளது ஃபார்மைலு. ஒரு கார்பன் தான் என்னது? மெத்தனாயிக் ஆசிட். ஒரு கார்பன் என்னன்னு? மெத்தனாயிக் அமிலம். டூ ஃபார்மைல் மெத்தனாயிக் அமிலம், two formyl methanoic acid, two formyl methanoic acid அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது என்ன செய்யணும்? அப்பர்ல உள்ள ரெண்டாவது ஆக்சிடேஷன் பண்ணுங்க, நமக்கு என்ன கிடைக்கும்? சிஓஓஹெச் தென் சிஓஓஹெச் இந்த மாதிரி ப்ராடக்ட் கிடைக்கும் அப்பரில் உள்ள. சரியா? ஆக்சிடேஷன் பண்ணும்போது இதுக்கு பேர் வந்து ஆக்சாலிக் அமிலம், உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. இதுக்கு பேர் என்னது? ஆக்சாலிக் அமிலம். அதில் என்ன சொல்லலாம்? One comma two ethane dioic அமிலம். ஒன் கமா டூ ஈத்தேன் என்னது? டயாயிக் அமிலம். சரியா? ஈத்தேன் டயாயிக் ஆசிட் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிக்கணும் நீங்கள். முதல்ல இந்த அப்பரில் உள்ளது வந்து ஃபஸ்ட்டு ஆக்சிடேஷன் பண்ணி ஆல்டிஹைடாக மாறிடுச்சு. ரெண்டாவது இந்த அப்பரில் உள்ளது ஆக்சிடேஷன் பண்ணி ஆசிட்டாக மாறிடுச்சு. ஓகே, இது வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம என்ன செய்யணும்? லோயருக்கு வரோம். லோயரில் உள்ளது ஆக்சிடேஷன் பண்ணி கிளையாக்சாலிக் அமிலம் வந்துருச்சு. ரெண்டாவது இந்த லோயரில் உள்ளதை ஆக்சிடேஷன் பண்ணால் ஆக்சாலிக் அமிலம் வந்துடும். ஆக்சாலிக் அமிலம் அது one comma two ethane dioic அமிலம் வந்துடும். அப்புறம் என்னன்னா இதில் இந்த ப்ராடக்ட்ல லோயரில் உள்ள ஆக்சிடேஷன் பண்ணால் கிளையாக்சால் வரும். என்ன கிடைக்கும்? கிளையாக்சல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட் நமக்கு கிடைக்கும். எதை யூஸ் பண்ணி ஆக்சிடேஷன் பண்ணும்போது நைட்ரிக் ஆசிட் அண்டு காரம் கலந்த கேமனோஃபோர். அப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் ப்ராடக்ட் கிடைக்குது. இதை நம்ம என்ன செய்யணும்? எழுதி பார்க்கணும் நோட்டில். சரிங்களா? தென் அடுத்து வந்து பெர்அயோடிக் அமிலத்துடன் ஆக்சிஜனேற்றம் பண்ணி பார்க்கணும். பெர் அயோடிக் அமிலம். சரிங்களா? பெர் அயோடிக் அமிலத்துடன் ஆக்சிஜனேற்ற வினை ஹெச் ஹெச் ஐஓ ஃபோர்னா H I O four H I O four per iodic அமிலத்துடன் ஆக்சிஜனேற்ற வினை எப்படி நடக்குது? அது ஃபார்மாலிட்டிக்கு தரும். சரியா? glycol ஐ எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஹெச்ஐஓ ஃபோர் போட்டால் நமக்கு என்ன கிடைக்குது? ஃபார்மால்டிஹைடு கிடைக்குது. சரியா? என்ன கிடைக்குது? ஃபார்மால்டிஹைடு. இது ஒரு ஆக்சிடேஷன் ரியாக்ஷன். இதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா ஒரு இன்டர்மீடியட் காம்பவுண்ட் வளைய பெர் அயோடோ எஸ்டர் ஒரு இன்டர்மீடியட் காம்பவுண்டா இதில் ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? வளைய பெர் அயோடோ எஸ்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்டர்மீடியட் காம்பவுண்டா ஃபார்ம் ஆகுது. அது எப்படிங்கிறது பார்த்துருவோம். நம்ம எத்திலீன் glycol நான் எப்படி எழுதணும் பார்க்கலாம். இப்படி எழுதிட்டா சரிங்களா? இப்படி எழுதிட்டு அடுத்து நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஹெச்ஐஓ ஃபோரை வந்து ஹெச்ஐஓ த்ரீயும் ஓவும் காட்டிக்கிறேன். காட்டிட்டு என்ன இருக்குல்ல, இது இப்படி ரிமூவ் ஆகும். ஞாபகம் வச்சுக்கணும். என்ன போகுது? இந்த மாதிரி என்ன செய்யுது? ரிமூவ் ஆகும். இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் என்னது? ஆசிட் ஹைட்ரலைசிஸ்னா இதில் வந்து ஆசிட்டும் வாட்டரும் கொஞ்சம் என்ன செய்யணும் சேர்த்து அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு பாருங்க. அப்போ சிஹெச் டூ என்னது ஓ தென் ஹெச்ஐஓ த்ரீயை தான் எப்படி எழுதியிருக்காங்கிறது பாருங்க. புக்கில் எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா என்ன பாருங்க. அதாவது வந்து இதை வந்து நம்ம எப்படி எழுதுறோம் சரிங்களா? ஹெச்ஐஓ த்ரீ இதை நம்ம எப்படி எழுதுறோம்னா ஐ பாண்ட் ஆகுது, double bond O double bond O then என்னது ஓஹெச். இதான் என்னது? வளைய எஸ்டர். சரியா? பெர்அயோடோ வளைய எஸ்டர் அப்படின்னு பேரு. அதாவது வளைய பெர்அயோடோ எஸ்டர், வளைய பெர் அயோடோ எஸ்டர் அப்படின்னு சொன்னா வளைய பெர்அயோடோ எஸ்டர் அப்படிங்கிற ஒரு வளைய சேர்மம் உருவாகுது. இதுல என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தா என்ன பாருங்க, நம்ம பாண்ட் பிரேக் ஆகுது. அப்போ என்ன கிடைக்கும்? ஹெச்ஐ ஓ த்ரீ ஃபார்ம் ஆகும். சரியா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? டூ மாலிகூல்ஸ் ஆஃப் இது எழுதுங்க ஆக்சிடேஷன். அதே மாதிரி ஃபர்தர் ஆக்சிடேஷன் நடக்கும்போது பாண்டு கிளிவாயிரு என்ன கிடைக்குது? சிஹெச் டூ ஓ ரெண்டு மாலிகூல்ஸ் கிடைக்குது. ப்ளஸ்ஸு என்னது? H H I O three plus H I O three இன்னும் இருக்குல்ல, அந்த ஹெச்ஐஓ த்ரீ, இந்த ஹெச்ஐஓ த்ரீ அப்படியே நினச்சி வந்துடும். சரியா? இதை தான் நம்ம ஃபா ஃபார்மாலிட்டின்னு சொல்கிறோம். H C double bond O H. இதுதான் நம்ம எப்படி எழுதிருக்கோம்? சிஹெச் டூ ஓ எழுதிருக்கோம். சரியா? டூ மாலிகூல்ஸ் ஆஃப் ஃபார்மால்டிஹைட் கிடைக்குது. இது வந்து ரியாக்ஷன் வந்து என்னது? பெர்அயோடிக் அமிலம். சரியா? ரியாக்ஷன் வந்து என்னது? பெர் அயோடிக் ஆசிட். சரியா? பெர் அயோடிக் ஆசிட் அப்படின்னு எழுதி பார்க்கணும். சரியா? அப்போ பெர் அயோடிக் ஆசிட்ல இந்த ரியாக்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்துக்கணும். இந்த ஹெச்ஐஓ ஃபோரை நான் எப்படி எழுதியிருக்கேன்? இந்த பெர் அயோடிக் ஆசிட்டை வந்து ஓ ஹெச்ஐஓ த்ரீன்னு எழுதணும். ஓ ஹெச்ஐஓ த்ரீன்னு எழுதி இந்த வாட்டர் மாலிக்யூல் நினச்சி நம்ம மூவ் பண்ணுறோம். தென் நமக்கு இன்டர்மீடியட் ப்ராடக்ட், இது வந்து இடைநிலை பொருள். இது வந்து என்னது? ஒரு இடைநிலை சேர்மம். சரியா? அதுக்கு பேர் என்னது? வளைய பெர்அயோடோ எஸ்டர் அப்படின்னு பேர். வளைய வளைய சைக்கிளிக் பெர்அயோடோ எஸ்டர். இதை பாண்ட் கிளீவேஜ் எப்படி நடக்கும் பாருங்க. இந்த மாதிரி கிளீவேஜ் நடக்குது. H I O three plus two molecule தான் என்னது? C H two O C H two O. சரியா? இந்த சிஹெச் டூ ஓ தான் நம்ம எப்படி எழுதுறோம்? ஹச் சிஹெச் ஒன்னு எழுதலாமா? அதான் நம்ம எப்படி எழுதிருக்கோம். இந்த ஹச் சிஹெச் ஓ தான் ஃபார்மாலிட்டி. சரியா? அப்போ நம்ம இந்த ஆ, இது கிளைக்கானுடைய ஆக்சிடேஷன் வினையை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அந்த வீடியோ கிளிப்பில் பார்த்துருக்கோம். நம்ம அதாவது அது ஆக்சிடேஷன் ஏஜென்ட்டை பொறுத்து பல்வேறு வினைவிளை பொருளை தருது, அப்படிதானே? ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.